ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் மூணாம் தேதி தான் ஒரு கார்பெண்டர் ஃபேமிலிக்கு பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை தான் இந்த bertha Benz. இவங்களுடைய ஒரிஜினல் முழு பெயர் பார்த்தீங்கன்னா பெர்தா செசிலியா ரிங்கர். இவங்க அப்பா வந்து ஒரு வெல்த்தியான கார்பெண்டர். அது மட்டுமே இல்லாமல் சைட் பிஸ்னஸாக ரியல் எஸ்டேட்டும் பண்ணுறாரு. வருமானத்தை முழுக்க முழுக்க ஒரு முக்காவாசி பங்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்பது குழந்தைங்களையும் நல்லா படிக்க வைக்கணும்னு தான் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ அப்படி நம்ம பெர்தாவும் நல்லபடியாக அவங்களுடைய போர்டிங் ஸ்கூலை முடிக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கிருந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் வயது பெண்கள்லாம் மேற்படிப்பு படிக்க அனுமதி வழங்கப்படலை, அனுமதி கொடுக்கவே படலை. ஸோ அந்த ஒரே காரணத்தால தான் நம்ம பெர்தாவால் அவங்க நினச்ச ஆசைப்பட்ட மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி போய் படிக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பெர்தா ஒரு எக்ஸ்கர்ஷன் போகிறாங்க. அங்கே தான் முத முதல்ல அவர் கணவரான கார்ல் பென்ஸை சந்திக்கிறாங்க, காதலிக்கவும் செய்கிறாங்க. கார்ல் பென்ஸ் இவர் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியர். இவர் வந்து அவருடைய நண்பரோட சேர்ந்து ஒரு அயன் ஃபேக்டரி நடத்திட்டு இருக்காரு. அந்த ஃபேக்டரி ரொம்ப நாளாவே வந்து லாஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த லாஸை ஈடுகட்ட முடியாம, அதை தாங்கவும் முடியாம அவர் நண்பர் வந்து அந்த பார்ட்னர்ஷிப்ல இருந்து விலகிக்கிறாரு. ஸோ இந்த நிலைமையை புரிஞ்சுக்கிற நம்ம பெர்தா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச டௌரி இருக்கும் இல்லையா, அந்த டௌரியை பணமா மாத்தி இவருடைய இரும்பு கம்பெனி மேல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. காதலிக்கிறவரை கல்யாணம் பண்ணிட்டா லீகலா அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்ற ஒரே காரணத்தால கல்யாணத்துக்கு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடியே டௌரியை பணமா மாத்தி அதை வந்து அவருடைய இரும்பு கம்பெனி மேல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்க நினைச்ச மாதிரி அந்த இரும்பு ஃபேக்டரி வந்து டெவலப் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா நம்ம கார்ல் பென்ஸ் அந்த இரும்பு ஃபேக்டரியை மூடிட்டு அதுக்கப்புறம் ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த கம்பெனி பேர் தான் பென்ஸ் அண்ட் கை.